என்னை நான் கேட்டவரிடத்தில் நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், நான் பிறந்த ஊரின் பெயர் கலிங்கப்பட்டி. யாருக்கு தெரியாதுங்க? நம்ம வாயால நம்ம ஊர் பெயரை சொல்லணும். கலிங்கப்பட்டி, மாநிலம் தமிழ்நாடு, இந்தியாவினுடைய தென்கோடியிலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலே இருந்து நான் வந்திருக்கிறேன், மற்றவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் என்ன மொழிகள் எல்லாம் தெரியும்? ஆங்கிலமும் தமிழும் தெரியும். இந்தி தெரியாதா? தெரியாத அவசியம் இல்லை. இந்தி படித்து யாரும் வடநாட்டில் மேல்நாட்டுக்கு வேலைக்கு போனதாக சரித்திரமே இல்லை. இந்த ஆங்கிலத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்ததனால் தான் இன்றைக்கு நமது மாணவர்கள் சிங்கப்பூரிலே, ஜெர்மனியிலே, பிரான்சிலே, ஆஸ்திரேலியாவிலே, தென் அமெரிக்க நாடுகளிலே, அமெரிக்க திருநாட்டிலே, கனடா நாட்டிலே நம் கலிங்கப்பட்டி பள்ளியிலே படித்தவர்களே இன்றைக்கு இங்கே வேலை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த அந்த மொழி கொள்கையினாலே நாம் உலகெங்கும் செல்ல முடிந்தது. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர், அந்த செல்வங்களை எல்லாம் இங்கே நம்முடைய நாட்டுக்கு கொண்டு வந்து சேருங்கள் என்று சொல்வதுண்டு. உங்களிலே பலர் வெளிநாடுகளுக்கு போகலாம். மேற்படிப்பு படித்துவிட்டு வேலை 2 லட்சம் சம்பளம், 3 லட்சம் சம்பளம் மாசத்துக்கு போகலாம். அப்படி போகிறவர்கள் அங்கேயே யாராவது ஒரு பெண்ணிடம் மனதை பறிகொடுத்து விட்டு வெளிநாட்டுக்காக பெண்களையே கல்யாணம் செய்து கொண்டு அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிட்டு சொந்த ஊருக்கோ சொந்த நாட்டுக்கோ வராத நிலையிலே இருக்கிறார்கள். அங்கே சிகாகோவிலே பாலாஜி கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அது தமிழர்கள் கட்டிய கோயில், பெரிய கோயில், 1000 2000 பேர் உள்ள உட்காரலாம். அங்கே என்னை பேச சொன்னார்கள். நான் பேசும்போது சொன்னேன், வேர்களை மறக்கக்கூடாது. உங்கள் வேர்கள் அமெரிக்காவிலே இல்லை, அது இந்தியாவிலே இருக்கிறது, தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அந்த வேர்களை மறந்துவிடக் கூடாது. இது வந்த இடம் வேலை பார்க்க, இதை சொந்த இடம் என்று இங்கேயே தங்கிவிடாதீர்கள். நீங்கள் ஊர்களுக்கு போங்கள், உங்கள் சொந்த ஊருக்கு போங்கள், அங்கே கலை நிகழ்ச்சிகள் நடத்துங்கள். அந்த ஊருக்கு தேவையான நூலகமோ படிப்பகமோ அல்லது அவர்கள் விரும்புகின்ற கோயிலோ அவர்கள் விரும்புகின்ற தேவாலயமோ அதை உங்கள் செலவிலே செய்து கொடுத்து விட்டு ஒவ்வொரு வருடமும் நீங்கள் உங்கள் ஊருக்கு போகும்போது ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் உங்கள் வீட்டுக்கு வந்து விடுவார்கள்.
உங்களை கொண்டாடுவார்கள். இங்கே அமெரிக்காவிலே உங்க பக்கத்து வீட்டுக்காரனுக்கே உங்களுக்கு தெரியாது, சென்னையிலே தெரியாதே பக்கத்து வீட்டுக்காரன். அமெரிக்காவில அடுத்த வீட்டுல இருக்கிறவன் இந்தியனா இருப்பான், பேசிக்கிற கூட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு உங்களுடைய படிப்பறிவு, வெளிநாடுகளிலே போய் நீங்கள் சேகரிக்கக்கூடிய நல்லறிவு, அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும். ஊரிலே மதுக்கடையை எடுத்து விட்டோம், டாஸ்மாக் கடையை எடுத்து விட்டோம். அந்த டாஸ்மாக் கடையை அகற்றும் போது காவல்துறையினர் வந்து தாக்கினார்கள். அதிலே பல பேர் அடிபட்டு கைகால் முறிந்தது. என் தம்பி வை ரவிச்சந்திரனுடைய உடம்பில் 3 கண்ணீர் புகை குண்டுகள் பாய்ந்திருந்தன. நான் அந்த பேருந்தின் மேலே நின்று கொண்டு சும்மா கண்ணீர் புகை குண்டை என்னை பார்த்து வீசுங்கள் என்று சொன்னேன். அடுத்து வந்த இன்ஸ்பெக்டர் அவர்களை பார்த்து, ஃபயரிங்க்கு தயாரா இருந்துக்கிடுங்க, சுடுறதுக்கு தயாரா இருந்துக்கிடுங்கன்னு சொன்னாரு. நான் வேன் மேல நின்னவன், குண்டு பாய்ந்து வந்தால் மேலே தானே வரணும், நம்ம உள்ள உட்கார்ந்துக்கிட்டா இவங்க என்ன செய்வாங்க என்று நினைத்து நான் உள்ளே இறங்கவில்லை. வேற உள்ளே போய் உட்கார்ந்துக்கலாம். நான் நின்று கொண்டே தான் இருந்தேன். நீங்கள் சுடுவதாக இருந்தால் இப்பொழுதே சுடுங்கள், நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. இந்த உயிர் ஒரு தடவை தான் போகும். ஒரு தடவை பிறப்பு, ஒரு தடவை மரிப்பு. இந்த உயிர் நீண்ட எவ்வளவு காலத்துக்கு இருக்கும்? அதிகபட்சம் 100 வயது. ஆனால் நல்ல கண்ணு அவர்களுக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் தலைவருக்கு 100 வயது ஆயிற்று. அவர்களுக்கு இப்போ ஒரு விழா எடுத்தோம், நூற்றாண்டு விழா எடுத்தோம். அந்த அளவு கூட என்னால் 100 வயசை தாண்ட முடியும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் இன்னும் ஒரு 10 ஆண்டுகளாவது சுறுசுறுப்பாக இயங்க முடியும் என்ற வகையில் நான் நம்ம பள்ளிக்கூடத்துல அரசியல் எந்த காலத்திலும் பேசுனதில்லை, எந்த அரசியல் கட்சியையும் பற்றி பேசுனதில்லை. காரணம், இது ஒரு பூந்தோட்டம் போன்ற பல வண்ண மலர்கள், பல வாசனைமிக்க மலர்கள் மலர்கின்ற நந்தவனம். இங்கே அரசியல் பேசக்கூடாது, அந்த அரசியல் வெளியே இருக்கிறது. ஒரே ஒரு மாணவன் அந்த டாஸ்மாக் கடையிலே அந்த மதுபாட்டிலை வாங்கும் போது என் கார் பக்கத்திலே போய்விட்டது. யாரது என்று கேட்டேன். அந்த பையன் ஓட்டம் பிடித்து விட்டான். அதன் பிறகு இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற வழியில் இருக்கிற இந்த டாஸ்மாக் கடையை அகற்றியே தீர்வேன் என்று நான் சொன்னேன். நீங்க ஏன் அங்க போய் இருக்கிறீங்கன்னு சொன்னேன். அதன் பிறகு அவர்களுக்கு இதிலே பாதிப்பு ஏற்பட்டது.
பிறகு இந்த டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என்று நாங்கள் முயற்சித்த போது 500 போலீஸ்காரர்களை கொண்டு வந்து அந்த டாஸ்மாக் கடையை சுற்றி முற்றுகை போட்டு விட்டார்கள் போலீசார். நான் இவ்வளவுக்கு பிறகும் ஆணவத்தோடு இந்த கடையை திறக்க வேண்டும் என்று அரசு நினைக்கிறதே, இந்த கடையை அப்புறப்படுத்தாவிட்டால் சொந்த ஊரிலேயே டாஸ்மாக் கடையை அகற்ற முடியாத வைகோவா தமிழ்நாட்டிலே மற்ற இடங்களை சீர்திருத்தம் பண்ண முடியும் என்று சிலர் கேலி பேசினார்கள். நான் 500 இளைஞர்களை திரட்டி வைத்திருந்தேன். மேலும் 1000 பேர் வந்து விட்டார்கள். எல்லோரும் ஒலிபெருக்கி நான் சொன்னவாறு இப்பொழுது டாஸ்மாக் கடையை நோக்கி நம்முடைய படை செல்கிறது. அமைதி வெளியிலே இந்த கடையை மூடி இருக்கக்கூடிய சாராய பாட்டில், விஸ்கி பாட்டில் எல்லாத்தையும் உடைத்து நொறுக்குவோம் என்று சொன்னேன். அருகிலே போனவுடன் போலீசார் எங்களை அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என் மீது அடி விழுந்து விடக் கூடாது என்று நம்முடைய இளைஞர்கள் 4-5 பேர் என்னை சுற்றி நின்று கொண்டார்கள். நின்று கொண்டு அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிற போதே அவர்களே சிலர் அடித்ததை நம்முடைய பையன்கள் இளைஞர்கள் அந்த லத்திக்கம்பை பிடுங்கிக் கொண்டு திருப்பி அடித்தார்கள். திருப்பி அடித்தவுடனே அவர்கள் ஓடினார்கள் போலீசார். அதற்கு பிறகு அதற்குள்ளாக எஸ்பி வந்து விட்டார், டிஎஸ்பி வந்து விட்டார், டிஐஜியும் வந்து விட்டார். கலிங்கப்பட்டியிலே கலவரம். உள்ளே இருந்த சாராய பாட்டில்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து போட்டு உடைத்து தீ வைத்து விட்டார்கள். தீ தளதள பளபளபள இவ்வளவு உயரத்துக்கு எரிகிறது. இந்து பத்திரிகையிலே முதல் பக்கத்தில் அந்த காட்சியை போட்டிருந்தார்கள். நான் சொல்றேன், இனி இங்கே திறக்க விட மாட்டோம், அதை மீறி திறந்தால் மீண்டும் வருவோம். எத்தனை காவல் படை ராணுவமே வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய மனத்துணிச்சல் தலைமை தாங்குகிற இந்த வைகோவுக்கு உண்டு. ஆகவே இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதனால் தான் அவர்கள் கண்ணீர் புகை பிரயோகம் பண்ணும் போது என் தம்பியினுடைய உடலில் 3 குண்டுகள் பாய்ந்தன. நான் ஓபன் வேன்ல மேல நின்றுட்டு பேசுறேன். அவர்கள் சுடப்போகிறார்கள். ஆகாயத்தை பார்த்து முதலிலே சுட்டார்கள். வழக்கமா போலீஸ் என்ன செய்வாங்கன்னா, நாங்க முகத்தால ஆகாயத்தை பார்த்து எச்சரிக்கை ஷூட்டிங் பண்ணோம், அவங்க கலைஞ்சு போகல, அதனால நாங்க நேருக்கு நேரா சுட வேண்டி வந்தது, அதனால் தான் இவர்கள் இறந்து போனார்கள் என்று சொல்லுகிற வழக்கத்தை பற்றி வழக்கறிஞன் என்ற முறையிலே எனக்கு தெரியும். ஆகவே நீ சுடு என்று இந்த சட்டை புத்தான்களை கழற்றி மார்பை காட்டியவாறு உன் துப்பாக்கி குண்டுகள் என்னை நோக்கி பாயட்டும், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. இலங்கை தீவில் ஆயிரக்கணக்கான சிங்கள ராணுவ வீரர்களும் ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவ வீரர்களும் எங்களை சுற்றி வளைத்து என்னை உயிரோடு பிடிக்க வேண்டும் அல்லது சுட்டு பிணத்தை கொண்டு போக வேண்டும் என்ற முடிவோடு எங்களை கடற்கரையிலே இலங்கையிலே தாக்கினார்கள்.
தலைவர் பிரபாகரன் அவருடைய 7 தளபதிகளை எனக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைத்தார். அவர்கள் அது மட்டுமல்ல, நான் சொன்னேன், 57 பேரை எனக்கு பாதுகாப்புக்கு அனுப்புகிறீர்கள், இதிலே எங்கிருந்தாவது குண்டுகள் வரும் என்று நான் கவலைப்படவில்லை. இவர்கள் பிடிபட்டால் நச்சு குப்பி, சயனைட் கேப்சூல், அதை கடித்து அந்த நொடியிலே இறந்து விடுவார்கள். சயனைடு குப்பியை கடித்தால் அது நாக்கிலே பட்ட நேரத்திலே உயிர் போய்விடும். இவர்களெல்லாம் அப்படி தங்களை மாய்த்துக் கொள்வார்கள். போலீசார் கை, ராணுவத்தின் கையிலே சிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் என்னை கைது செய்தார். என்னிடம் துன்புறுத்தி கேட்டார். என் விரலிலே நகக்கண்ணிலே ஊசியை ஏற்றி, தலைவர் பிரபாகரன் எந்த திசையில் இருக்கிறார், எவ்வளவு தூரத்தில் இருக்கிறார், நீங்கள் இப்பொழுது 11 மணி ஆகிறது, காலையிலே புறப்பட்டிருப்பீர்கள், இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர் இந்த காட்டுக்குள்ளே அவர் இருப்பார் என்று நான் சொல்ல மாட்டேன், ஒரு காலம் சொல்ல மாட்டேன். உயிர் போனாலும் அது போகட்டும், ஈழ மண்ணின் விடுதலைக்காக போகட்டும் என்று சொல்லிவிட்டு நான் அங்கேயே நின்றேன். அதற்குள் டிஐஜி வந்து விட்டார் முருகன். அவர் அவர்களை எல்லாம் இந்த பெண் போலீஸ் 30 பேர் இருந்தார்கள். அந்த பெண் போலீசாரை மட்டும் நான் பாதுகாத்து ஆண் போலீஸ் நம்முடைய இளைஞர்களை அனுப்பி இவங்களை பத்திரமா வெளியே அனுப்பியிருக்க. சண்டை வந்தா ஆண்களுக்கு நமக்கு சண்டை வரட்டும், இந்த பெண்கள் யாருக்கும் எந்த துன்பமும் வரக்கூடாது, அனுப்பி விடுங்கள் என்று அவர்கள் அனுப்பிவிட்டார்கள். அதன் பிறகு 155 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டார்கள். இன்னும் வழக்கு இருக்கிறது சங்கரன்கோயில் கோர்ட்டிலே. ஆனால் அந்த கடை நிரந்தரமாக மூடப்பட்டு விட்டது. ஹைகோர்ட்டுக்கு போனார்கள். தம்பி ரவிச்சந்திரன் பிரசிடென்ட் என்ற முறையிலே அவரும் ஹைகோர்ட்டுக்கு போனார். ஹைகோர்ட் நீதிபதி அவர் நாகமுத்து, அவர் இதிலே தவறு ஒன்றும் இல்லை, பிள்ளைகள் மாணவர்கள் இந்த டாஸ்மாக் கடையை கடந்துதான் கலிங்கப்பட்டி பள்ளிக்கூடத்துக்கு போகிறார்கள், அந்த நோக்கத்தில் தான் இதை வைகோ செய்திருக்கிறார். ஆகவே இந்த வழக்கை நான் தள்ளுபடி செய்கிறேன், கடையை திறக்கக்கூடாது என்று ஹைகோர்ட் ஜட்ஜ் நாகமுத்து அவர் தஞ்சாவூர்காரர் தீர்ப்பு அளித்தார். உடனே அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார்கள், அரசாங்கத்திலே இருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு. அங்கே போய் என்னுடைய வழக்கை எடுத்து வைத்த போது இங்கே தலைமை நீதிபதியாக இருந்தவர் தான் டெல்லியிலே அந்த வழக்கை எடுத்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. அவருக்கு என்னை பற்றி நன்றாக தெரியும். இந்த பேப்பரை தூக்கின உடனே கலிங்கப்பட்டி டாஸ்மாக் அப்படின்னு பார்த்த உடனே இந்த தூக்கி எறிஞ்சிட்டார் டேபிள்ல. இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிற ஊர் மக்களுக்காக, அந்த ஊர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அந்த பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வைகோ இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். மூடியது மூடியதுதான், அந்த டாஸ்மாக் கடையை திறக்கக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்தது. தமிழ்நாட்டிலேயே இதை யாரும் செய்ததில்லை.
நான் 8000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். இப்பொழுது நான் இடைக்காலத்தில் ஒரு வருடத்துக்கு முன்னால், 10 மாதத்துக்கு முன்னால் நான் கல் தரையிலே தலைகீழாக விழுந்து விட்டேன். விழுந்ததில் என்னுடைய இடது தோள்பட்டை எலும்பு 5 துண்டுகளாக நொறுங்கி போனது. கையை தூக்கினால் மரக்கட்டையை தூக்கியது போல் இருக்கிறது, கையிலே உணர்ச்சி இல்லை. பிறகு இங்கிருந்து சென்னைக்கு கொண்டு போய் அப்பல்லோ மருத்துவமனையிலே சேர்த்த போது அவர்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துவிட்டு இந்த தோள்பட்டை எலும்பு 5 துண்டுகளாக உடைந்திருக்கிறது, பெரிய ஆபரேஷன் செய்யணும் என்று ஆபரேஷன் செய்தார்கள். ஆபரேஷன் செய்ததற்கு பிறகு அவர்கள் அந்த பிளேட்டை வச்சு ஆபரேஷன் பண்ணதுனால அந்த பிளேட்ல ஒரு ஆணி அளவு வெளியே வந்து இந்த சற்று தூரத்திலே இங்கே கட்டி கொண்டது. இங்கே ஒரு கட்டி இருக்கு. இங்கே அவர்கள் கட்டு போட்டு வைத்திருந்தார்கள். இப்பொழுது நான் கழட்டி விட்டேன். கம்பை ஊன்றிதான் நடக்க வேண்டும் என்று நீங்க ஆங்கில தமிழ் படங்களிலே சிவாஜி கூட உயர்ந்த மண்ணிலே வருவார். இப்படி கம்பை ஊனிட்டு வர்றதுல படிப்படியா இருப்பாங்க. எனக்கு ஒன்று கொடுத்தாங்க. அதை எடுத்துக்கொண்டு நான் டெல்லிக்கு போகவில்லை, பார்லிமெண்ட்டுக்கு. அப்படி என்றால் வைகோ சாய்ந்து விட்டார், நடக்க முடியல, அவர் அந்த கம்பை ஊனிட்டு தான் நடக்கிறார் என்று சொல்லும் போது நம்ம தோழர்களுக்கு, நமக்கு வேண்டியவர்களுக்கு மனவேதனையாக போய்விடும். வைகோவினுடைய அந்த கணீரென்ற கர்ஜனை குரல் இனிமேல் கிடைக்காதா? அவர் இனிமேல் மேடையிலே நடந்து வந்து பேசுவதை நாம் பார்க்க முடியாதா என்று அனைவருமே வருத்தப்பட்டார்கள். நான் அந்த கம்பை எடுத்துக்கிட்டே போகல, நடந்தே போவேன். அச்சப்பட்டி பாண்டியன் தான் பிஏ. அவர் சில இடங்களிலே கையை பிடித்துக் கொண்டு வருவார், மற்றபடி உள்ள விட மாட்டாங்க அவரை. நான் அப்படியே சமாளிச்சு நடந்து போய் உட்கார்ந்துருவேன். இப்ப நீங்க கூட பார்த்திருக்கலாம், உங்க ஹெட்மாஸ்டர் கையை 2 தடவை பிடிச்சார். காரணம், நான் தடுமாறி விழுந்து விடக் கூடாது என்பதற்காக அவர் பிடிக்க வந்தார். நான் இன்றைக்கு நன்றாகத்தான் இருக்கிறேன். உங்கள் திருமுகங்களை பார்க்கிற போது எனக்கு இயற்கை இன்னும் சில காலம் விட்டு வைத்திருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே இந்த மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்வதெல்லாம் என்னுடைய பேரன் பேத்திகளுக்கு சொல்வதைப் போல, எந்த காரணத்தை முன்னிட்டும் மதுவை நாடாதீர்கள். அப்பா குடிக்கிறார், அம்மா சண்டை போடுறா. ஒரு நாளைக்கு அப்பா மகனையே கூப்பிட்டு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்றான். வாங்கிட்டு வரும்போது அவன், அப்பா இவ்வளவு பிரியமா குடிக்கிறாரே, இது எப்படி இருக்கு, நம்மளும் கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போமே அவங்களும் கொஞ்சம் குடிக்கிறான்.
திரும்ப அவங்க அப்பாவுக்கு குடி மயக்கத்துல பையன் குடிச்சா குடிச்சிட்டு போட்டு இருக்கான். இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வீணாகிவிடும். கிட்னி போயிடும். நிறைய பேர் கிட்னி பாதிக்கப்படுறது இந்த சாராயத்தினால, இந்த டாஸ்மாக்னால. ஒயின், ரம், எந்த வகை மதுவாக இருந்தாலும் அது சிறுநீரகத்தை அழித்துவிடும். இருதய நோய் வரும், ஹார்ட் அட்டாக், நுரையீரல் நோய் வரும், புற்றுநோயும் வரும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். விளையாடுங்கள், குறும்பு செய்யுங்கள், சின்ன சின்ன சண்டைகளை உங்களுக்குள் போட்டுக் கொள்ளுங்கள். அதெல்லாம் பள்ளிக்கூடத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அனுபவம். அது பள்ளிக்கூடத்து வாழ்க்கை மாதிரி திரும்ப கிடைக்காது. இப்ப நான் நினைச்சா திரும்ப வந்து அங்க உட்கார முடியாது. எனக்கு படிப்பு முடிஞ்சு பிஏ முடிச்சு, எம்ஏ முடிச்சு, பிஎல் முடிச்சு வருஷங்கள் ரொம்ப ஆச்சு. நான் ஆகையினாலே ஒரு மாணவனாக வந்து உட்கார முடியாது. ஆனால் பாராளுமன்றத்திலே நான் உட்கார்ந்திருக்கிற போது ஒரு மாணவனை போலத்தான் உட்கார்ந்திருப்பேன். இங்கே வாத்தியாரை கேள்வி கேட்க மாட்டேன் பள்ளிக்கூடத்தில். ஆனால் பாராளுமன்றத்திலே அந்த ஸ்பீக்கரை பார்த்து, மந்திரிகளை பார்த்து விரல் நீட்டி கேள்வி கேட்பேன். ஆக கலிங்கப்பட்டி என்கின்ற உங்கள் பள்ளியில், நீங்கள் படிக்கிற பள்ளியில், ஒரு காலத்திலே கூரை பள்ளிக்கூடத்திலே படித்த உங்கள் வைகோ இந்திய நாடாளுமன்றத்திலே பிரதமரையே பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் என்று தெரிந்து கொள். பழக்கம், புகை பிடிக்கிற பழக்கமே வந்துடக்கூடாது. அதுதான் பெரும்பாலும் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணம். புகை பிடிக்கும் போதே பிற ஒருத்தர் சொல்லுவான், வெறும் புகையில என்னடா இருக்கு, ஒரு பாட்டு அடிச்சா அப்பதான் உனக்கு சுதி ஏறும். இப்படி நண்பர்கள் தூண்டிவிட்டு சில பேர் அதுக்கு பலியாகி விடுகிறார். அப்பா அம்மா கிட்ட போய் இன்னைக்கு என்ன சொன்னாரு உங்க தலைவர், என்ன சொன்னாருன்னா, அப்பா அம்மா பேச்சை கேட்டு நடக்கணும், குடிக்கு இடம் கொடுக்க கூடாது, மதுவுக்கு இடம் கொடுக்க கூடாது, புகை பிடிக்க கூடாது, பாடத்துல மார்க் குறைஞ்சு போச்சேன்னு வருத்தப்படக்கூடாது. ஆனா அடுத்த பட்சம் நல்லா எழுதிக்கல, அப்படிதான் போகணும். சில பேர் மதிப்பெண் அதிகம் கிடைக்கவில்லை என்பதற்காக தற்கொலை செய்து கொள்கிற காட்சியை பத்திரிகையிலே பார்க்கிறேன். தற்கொலை செய்து கொண்ட அந்த தாய் தந்தையின் உள்ளம் என்ன பாடுபடும்? ஒரு வருஷம் அடுத்த வருஷம் படிச்சுக்கிட்டா போச்சு, அந்த தைரியம் வரமாட்டேங்குது. நீட் எழுத சொல்றாங்களே, எங்களுக்கு வசதி இல்லையே நீட்டுக்கு போய் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு. எத்தனை ஏழை குழந்தைகள் ஏங்குகிறார்கள். நீட் இல்லாமலே நாம் மேல் படிப்புக்கு போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதை உருவாக்குவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீட் இல்லாமலும் பரீட்சை எழுதலாம் என்று ஒரு 2-3 வருடங்களுக்குள்ளாக தமிழ்நாட்டில் அதை நிலைநாட்டக்கூடிய அந்த தர்ம யுத்தத்தில் உங்கள் வைகோ முதல் ஆளாக நின்று அந்த நீட் தேர்வை எழுத விடாமல் செய்யக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். சிறையில் இருந்த போது மொத்தம் நான் ஏறத்தாழ 6 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கேன்.
என்ன பெரிய கொலை செய்திருக்கிறான்? கிடையாது. அரசாங்கத்தை எதிர்த்தே ஜெயிலுக்கு போனேன். அங்கே அந்த 2000 கைதிகளுக்கு என்ன உணவு கொடுக்கிறார்களோ அந்த உணவைத்தான் அலுமினிய தட்டிலே வாங்கி நான் சாப்பிடுவேன். மதிய உணவை 10 மணிக்கு கொண்டு வந்து வைத்து விடுவார்கள். நான் 2 மணிக்கு அதை ரப்பர் மாதிரி இருக்கும் அந்த சப்பாத்தி, அதை இழுத்து எப்படியாவது 2 சப்பாத்தியை விழுங்கி தண்ணியை குடிச்சிருவேன். நைட்டுக்கு உள்ளதை 4 மணிக்கு கூட அந்த ரூம்ல வச்சிருவாங்க வார்டர்கள். அதுவும் அந்த மாதிரிதான் தோசையா இருக்கும், இல்லாட்டி களி மாதிரி ஒரு அரிசியை கிண்டி போட்டிருப்பாங்க. 1.75 வருடமும் அந்த உணவைத்தான் நான் சாப்பிட்டேன். அங்கே ஜெயிலுக்கு வெளியிலிருந்து பிரியாணி பரோட்டா எல்லாம் வாங்கி சாப்பிட்ட ஆட்கள் உண்டு. அதுக்குன்னு ஆள் வச்சிருப்பாங்க வார்டர்களை. அது ரகசியமா கொண்டு வந்து உள்ளே வச்சு சாப்பிடுவாங்க. என்கிட்ட ஒரு நாள் வந்து கேட்டாங்க, ஒரு நாள் கூட இதை சாப்பிட மாட்டேங்கிறீங்களே. நான் சாப்பிட மாட்டேன். 2000 கைதி உள்ள இருக்காங்களே, அவங்களுக்கு யாரு பிரியாணி பரோட்டா வாங்கி தரா? அவங்க இந்த சாப்பாடு தானே சாப்பாடுறாங்க, நானும் மனுஷன் தானே, அவன் சாப்பிடுற சாப்பாட்டையே நான் சாப்பிடுறேன். என் ரூமுக்கு ஃபேன் கூட வந்தாங்க. ஃபேனை எடுத்துட்டு போறான்னா உடச்சி எறிஞ்சிருவேன். 2000 கைதிகள் ஃபேன் இல்லாம தான் இருக்காங்க. நான் மட்டும் ஏன் ஃபேன் வச்சிருக்கணும்? நான் அரசியல்வாதி என்பதால் எனக்கு என்ன தனி சலுகை என்று அங்கே கொண்டு வந்த பெடஸ்டல் ஃபேனை வெளியே தூக்கி வச்சுட்டேன். நீ 2 நாள் கழிச்சு தான் வரண்டா விட்டு இருந்த பெடஸ்டல் ஃபேன் போகலன்னா அதை நானா உடைச்சு நொறுக்கி வெளியில எரிஞ்சிருவேன்னு சொன்னேன். சூப்பரண்ட் உடனே அந்த பெடஸ்டல் ஃபேனை எடுத்துட்டு போயிட்டாங்க. காலையில நான் 8 மணி வரைக்கும் முகம் தெரியாது வேலூர்ல, நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்தில் ஒரே பனிமூட்டமா இருக்கும், புகையா இருக்கும், எதுக்க வர ஆள் தெரியாது. நான் 5:45க்கு எழுந்திருப்பேன். 6 மணிக்கு என் ரூமை திறந்து விடுவாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு பூட்டிடுவாங்க. விடியற்காலம் 6 மணிக்கு திறந்து விடுவாங்க. நான் அந்த ஜெயில 2-3 சுத்து சுத்தி வருவேன். அது 2 கிலோமீட்டர். அதிலே நடந்து முடிந்து விட்டு ஆல் இந்தியா ரேடியோ நியூஸ் நடந்துகிட்டே கேட்பேன். அதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமை என்றால் காலையிலே வாலிபால் விளையாடுவோம். அதன் பிறகு நான் அறைக்கு சென்று நீராடி விட்டு படிக்க ஆரம்பித்து விடுவேன், எழுத ஆரம்பித்து விடுவேன். ஆயிரக்கணக்கான கடிதங்கள் எனக்கு ஜெயிலுக்கு தொண்டர்கள் எழுதினார்கள். எல்லோருக்கும் நான் பதில் எழுதினேன். அதை பொக்கிஷமாக வைத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையில் 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். கார்ல போயிட்டு டவுனுக்குள்ள மட்டும் இறங்கி நடக்கிறது இல்லை, அது சில நடைபயணத்துக்காரங்க செய்யறாங்க. கன்னியாகுமரி கடற்கரை முனையிலே இருந்து ஏறினேன். வழி நெடுகிலும் நான் நடந்துதான் சென்றேன். ஊருக்குள் செல்லும் போதும் நடந்துதான் சென்றேன். அப்படி ஒரு லட்சியத்திற்காக, ஒரு கொள்கைக்காக இருக்கிற போது அந்த மன உறுதி வேண்டும். நீங்கள் அரசியல் என்பதை நீங்கள் இன்னும் கல்லூரிக்கு சென்று எடை போட்டு பார்த்து உங்கள் விருப்பப்படி நீங்கள் அரசியலிலே யாரை வேண்டுமானாலும் ஆதரிக்கலாம். ஆனால் பள்ளி வாழ்க்கை முடிகிற வரை அது வேண்டாம். படிப்பு மட்டுமே முக்கியம் என்று சொல்லி நீங்கள் படிக்க வேண்டும். Work while you work, play while you play சொன்னாங்க. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்ய, விளையாட வேண்டிய நேரத்தில் விளையாடு, ஓடி விளையாடு பாப்பா என்று கூறுவது மட்டுமல்ல, சாதிகள் இல்லை அடி பாப்பா என்ற அருமையான பாடலை நம்முடைய பாரதி கவிஞர் தந்தார். சாதிங்கிறது இடைக்காலத்திலே இந்த வேதங்கள் மூலமாக வந்தது. திருக்குறளிலே சாதி கிடையாது, புறநானூற்றிலே சாதி கிடையாது, அகநானூற்றிலே சாதி கிடையாது, எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களிலே சாதி கிடையாது. அப்படிப்பட்ட உயர்ந்த நாகரீகம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே, 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த தமிழ் மண்ணில் தான் இருந்தது. அது அவ்வளவு அருமையான இந்த பூமியில் திருவள்ளுவர், தொல்காப்பியர் போன்ற இறையரார் போன்ற அறிஞர்கள் தோன்றி நூல்களை தொகுத்தார்கள். அதற்கு பிறகு காப்பியங்கள் வந்தன, ஐம்பெரும் காப்பியங்கள் வந்தன. கலிய அப்படிப்பட்ட பாட்டுகளை நான் மனப்பாடம் செய்திருவேன். மனப்பாடம் செய்து அது முழு பாட்டையும் மனப்பாடம் பண்ணிடுவேன். இந்த புத்தகத்தில் எத்தனை புறநானூற்று பாடல் போட்டிருக்கோ அத்தனை பாடல்களையும், கம்பராமாயணத்தில் எத்தனை பாட்டு இருக்கோ அதையும் மனப்பாடம் பண்ணிடுவேன். நீங்க மனப்பாடம் பண்ணி பார்த்துட்டு அதை சொல்லி பார்க்கணும். அதற்கு பிறகு நீங்க பரீட்சை ஹாலில் போய் உட்காருங்க, பளபளபளன்னு உங்களுக்கு எழுத்து வந்துடும். அந்த பாட்டையே நீங்க பதிவு பண்ணிடலாம். 10க்கு 10 மார்க் அந்த கேள்விக்கு உங்களுக்கு ஆசிரியர் போட்டுத்தான் தீர வேண்டும். ஆகையினாலே மனனம் செய்வது என்பது ஞாபக சக்தியை கூட்டுவது மட்டுமல்ல, நீங்கள் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கும் அதுவே உதவியாக இருக்கும். பையனோடு சண்டை போட்டுக்கிடக்கூடாது. போடலாம் சண்டை, சின்ன சண்டை, மறுநாள் சரியா போகணும். மறுநாள் சிரிச்சு பேசிக்கணும். அப்பா நான் தெரியாம நேற்று சண்டை போட்டப்பா அப்படின்னு. ஏன்னா நீங்க பல இடங்கள்ல வந்து ஒரு இடத்துல கூடுறீங்க. இந்த வாழ்க்கை இனி பின்னாடி கிடைக்காது, வேற கிடைக்குமா? கிடைக்காது. இந்த பள்ளிக்கூடத்து வாழ்க்கையை போல வசந்த காலம் எதுவுமே கிடையாது. நம்முடைய ஊர் பள்ளிக்கு இத்தனை கட்டிடங்கள், ஆராய்ச்சி நிலையங்கள், நிறைய ஏற்பாடுகளை செய்து அதற்கு பிறகு இன்னொரு ஸ்டேடியம் கொண்டு வரணுங்கிற ஆசை இருக்கு. அதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்க நல்லா படிக்கிறத விட கலிங்கப்பட்டி பள்ளிக்கூடத்து பிள்ளைகளா நல்லா படிப்பாங்க, ஒழுக்கமா இருப்பாங்க, ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க என்கிற பெயரை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய இந்த சின்ன குழந்தைகளை பார்க்கும்போது கள்ளமறியாத வயது, தீது அறியாத நெஞ்சம், இதுதான் மாணவர்கள். அவர்களுக்கு புறங்கூறும் தப்பான பழக்கம் இருக்காது. ஒருவனை பற்றி ஒருவர்கிட்ட போய் தப்பா சொல்றது இருக்காது. அப்படிப்பட்ட நல்ல குணங்கள். உணவு பழக்கத்தில் நான் சொன்னேன், சுண்டி இழுக்க பார்க்கும், வாராய் இங்கே வாராய், இங்கே தாராளமாக கிண்ணங்களிலே மதுவை அருந்தி நீங்கள் ஆனந்த கூத்தாடலாம்னு போர்டு போட்டிருப்பான். என்ன ஆனந்த கூத்து கூட ஆடலாமாமே, நம்மளும் ஒரு அரை பாட்டில் வாங்கி பார்க்கறது கூடவே கூடாது. உங்க குடும்பம் நீங்க நல்லா இருக்கணும். இந்த 10 வருஷம் கழிச்சு நான் எங்கேயாவது பார்த்து கேட்டா நான் டிகிரி முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறேன்னு சொல்றாங்க. நேற்று கூட 4 பேர் சொன்னாங்க. அது மாதிரி நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போகணும். அம்மாவை அப்பாவை தெய்வமாக மதிக்க வேண்டும், ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். இதெல்லாம் நான் சொல்வது உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்திலே பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த அருமையான பள்ளிக்கூடத்தில் சுற்றுச்சுவர் வைக்கப்பட்டு எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் கட்டிடம் தேவைப்படுகிறது, அதற்கும் நான் ஏற்பாடு செய்வேன் என்று சொல்லி நீங்கள் நேரம் அமைதியா இருந்தீங்க. பள்ளிக்கூடங்கள்ல போய் பேசும்போது அமைதியா இருக்க மாட்டாங்க. 2 பேரும் விசில் அடிப்பான், 2 பேரும் தரையை டம்மு டம்மு மிதிப்பான். இதெல்லாம் மாணவர்கள் செய்யக்கூடியதுதான். நானும் செஞ்சிருக்கேன் காலேஜில், அது தப்பு. நீங்க ஆசிரியர்கள் இவ்வளவு அமைதியா ஊசி போட்டா ஓசை கேட்கிற அளவுக்கு என் சகோதரர்கள் வீட்டு பிள்ளைகள், இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எவ்வளவு நிசப்தத்தை அமைதியை இங்கே கடைபிடிக்கிறார்கள் என்று பார்க்கிற போது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இங்கே உள்ள அமைதியா இருந்து கேட்கிறத பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது. பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நாளை பொங்கல் நாள், தை திருநாள், தமிழர் திருநாள். அந்த தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு, உங்க கூட பிறந்தவங்களுக்கு, எல்லோருக்கும், ஆசிரியர்களுக்கு, எல்லோருக்கும் என் இதயம் நிறைந்த பொங்கல் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். 1000 பறவைகள் சிறகடித்து பறப்பதை போலல்லவா நீங்கள் ஒலி எழுப்புகிற சத்தம் ஒரு குதூகலத்தை ஏற்படுத்துகிறது. இங்கே ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க பள்ளிக்கூடத்தை விட்டு போன பிறகு என்ன இருந்தாலும் நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்ச மாதிரி இருக்குமா? எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸோட நண்பர்களோட விளையாடிட்டு எவ்வளவு சுதந்திரமா இருந்தோம் அப்படின்னு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நான் 2 வருடம் வர முடியவில்லை, உடல் நலம் குறைவாக இருந்ததனாலே. இன்றைக்கு உங்களை பார்க்கிற பாக்கியம் கிடைத்தது. இவ்வளவு அருமையான கலை நிகழ்ச்சிகளை நம்முடைய மாணவிகளும் மாணவர்களும் இங்கே நடத்தினார்கள். அவர்களுக்கு என் பாராட்டுக்கள். அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களுக்கு, அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்தாரு, நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறீங்க. ஆகவே இந்த இனிய பள்ளிக்கூடத்தில், ஒரு காலத்தில் கூரை பள்ளிக்கூடமாக இருந்தபோது நான் படித்தவன். இன்றைக்கு நிறைய கட்டிடங்கள்லாம் வந்து நல்லா இருக்கு. ஆகவே இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு போகிற போது போட்டி போட்டு சைக்கிள் மிதிக்காதீங்க. ரொம்ப வேகமா போக வேண்டாம், கொஞ்சம் மெதுவா போங்க. நீங்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க நீதி, வாழ்க நீதி, வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் இலக்கியங்கள், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.